குடியரசு தின விழாவில் கலந்து கொள்ள ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள தாலிபான் தூதருக்கு அங்குள்ள இந்திய தூதரகம் அழைப்பு அனுப்பியுள்ளது. ஆப்கானிஸ்தானை சேர்ந்த பத்திரிகையாளர் பிலால் சர்வாரி இந்த அழைப்பை சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளார். இதை இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழ் உறுதி செய்துள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் தாலிபான்களின் தூதராக badruddin haqqani செயல்பட்டு வருகிறார். இரண்டாயிரத்தி எட்டில் காபூலில் உள்ள இந்திய தூதரகம் தாக்கப்பட்டது. இந்த தாக்குதலில் முக்கிய தாலிபான் தலைவர்கள் தவிர ஹக்கானி அமைப்பும் ஈடுபட்டுள்ளது. காபூலில் மீண்டும் திறக்கப்பட்ட தூதரகத்திற்கு இந்தியா தொழில்நுட்ப குழுவை அனுப்பியதிலிருந்து அது மீண்டும் தாலிபான்களுடன் பேசி வருவதாக ஆதாரங்களை மேற்கோள் காட்டி இந்தியன் எக்ஸ்பிரஸ் செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த அணுகுமுறைக்கு இணங்க இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்தியா தாலிபான்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறது. ஆனால் ராஜதந்திர ரீதியாக தாலிபான்களின் ஆட்சியை இன்னும் அங்கீகரிக்கவில்லை. இந்தியாவின் நிலைப்பாடு தாலிபான்களுடன் பேசும் நாடுகளைப் போலவே உள்ளது. ஆனால் ஐக்கிய நாடுகளின் சபையின் கீழ் அதை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கவில்லை. கடந்த ஆண்டு நவம்பரில் மும்பை மற்றும் ஹைதராபாத்தில் உள்ள ஆப்கானிஸ்தான் துணை தூதரகத்தால் புதுடில்லியில் தூதரகத்தை திறந்து வைப்பதாக கூறப்பட்டது. அகற்றப்பட்ட ஆப்கானிஸ்தான் அரசாங்கத்தின் தூதர் ஃபரித் மாமுட்சாய் அதை மூடுவதாக அறிவித்தார். தாலிபான்களுக்கு இந்தியா அங்கீகாரம் தருகிறது என்ற செய்தி போகாமல் இருக்க இந்திய அரசு மூன்று விஷயங்களை பரிசீலிப்பதாக தெரிய வந்துள்ளது. அதில் முதலாவது, புதிய தலைமை குழு ஆப்கானிஸ்தான் இஸ்லாமிய குடியரசின் மூவர்ண கொடியை ஏற்றி வைக்கும். இந்த அணி தாலிபான் கொடியை ஏற்றி வைக்காது. இரண்டாவதாக, தூதரகம் ஆப்கானிஸ்தானின் இஸ்லாமிய குடியரசு என்ற பெயரை தொடர்ந்து பயன்படுத்தும். ஆப்கானிஸ்தானின் தாலிபான் இஸ்லாமிய எமிரேட் என்ற பெயர் பயன்படுத்தப்படாது. மூன்றாவது, தாலிபான் ஆட்சியின் தூதர்கள் டெல்லியில் உள்ள ஆப்கானிஸ்தான் தூதரகம் அல்லது ஹைதராபாத் அல்லது மும்பை துணை தூதரகத்தின் ஒரு பகுதியாக அனுப்பப்பட மாட்டார்கள். தாலிபான்களுக்கு இந்தியாவின் நிலைப்பாடு தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று இந்தியன் எக்ஸ்பிரஸ் எழுதுகிறது. ஆப்கானிஸ்தான் கவுன்சில் ஜெனரல் அவர்களின் விதிகளை பின்பற்றுவதாக வெளியுறவு அமைச்சக அதிகாரிகளிடம் உறுதிப்படுத்தியுள்ளனர். தாலிபான் தூதருக்கு அனுப்பப்பட்ட அழைப்பிதழ் வழக்கமான ஒரு நடைமுறைதான் என்றும் இந்தியாவின் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இந்து செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. தாலிபான்களுடன் இந்தியா தனது உறவை இயல்பாக்குகிறது என்ற கூற்றை அதிகாரிகள் நிராகரித்துள்ளனர். குடியரசு தினத்திற்காக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து தூதரக அதிகாரிகளுக்கும் இந்த அழைப்பிதழ் அனுப்பப்பட்டுள்ளது என்று இந்திய தூதரக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இருப்பினும் இதில் இந்தியாவின் உறவுகள் மிகவும் பலவீனமடைந்துள்ள பாகிஸ்தான் சேர்க்கப்படவில்லை. ஹக்கானி அமைப்பு இந்திய தூதரங்கள் மீது பல தாக்குதல்களில் ஈடுபட்டுள்ளது. தாலிபான்களை இதுவரை எந்த நாடும் அங்கீகரிக்கவில்லை. இருப்பினும் ரஷ்யா மற்றும் சீனா போன்ற சில நாடுகள் தாலிபான் பிரதிநிதிகள் செயல் தூதர்களாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த தூதரகங்களில் தாலிபான் கொடிகளும் நிறுவப்பட்டுள்ளன. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தாலிபான்கள் ஆட்சிக்கு வந்ததும் இந்தியா உட்பட பெரும்பாலான நாடுகள் ஆப்கானிஸ்தானில் உள்ள தங்கள் தூதரகங்களை மூடிவிட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தாலிபான் அமைப்பினர் ஆட்சிக்கு வந்த பிறகு பதினாறு லட்சத்திற்கும் அதிகமான குடிமக்கள் ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியேறும் நிலை ஏற்பட்டது. சிரியா மற்றும் யுக்ரைனுக்கு அடுத்தபடியாக ஆப்கானிஸ்தானில்தான் உலகிலேயே அதிக அகதிகள் உள்ளனர். இந்தியாவில் சுமார் இருபதாயிரம் ஆப்கானிஸ்தான் குடிமக்கள் வாழ்கின்றனர் என்பதுடன் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கின்றனர். இந்த முயற்சி இருநாட்டு உறவை புதுப்பிக்கவா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.